திருக்குறள் மாநாடு பெரியார் நடத்தினார் யார் நடத்தினாங்கன்னு கேட்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி திருக்குறளை யார் வந்து உயிர்ப்பிச்சு கொண்டு வந்தது தமிழறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் வந்து தமிழறிஞர்கள் கூடி மறைமுறை தலைமையில் கூடி திருக்குறள் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு படிக்கணும் திருவள்ளுவர் திருக்குறள் எல்லாரும் படிக்கணும் என்று சொல்லி அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்தது திருவள்ளுவர் ஆண்டு திருவள்ளுவரை பரப்பியர்கள் அந்த தமிழ் அறிஞர்கள் தமிழ் உணர்வாளர்கள் ஒரே ஒரு மாநாடு போட்டாரு நாற்பது அது வந்து அண்ணாவை காலி பண்றதுக்கு அவர் தமிழ் பேசுறாரு தமிழ் பேசுறாங்கிறதுக்காக அத்தோட விட்டுட்டாரு அதன் பிறகு தமிழ் காட்டுமுராண்டி பாஷை தமிழை படிக்காது இங்கிலீஷ படி நான் பக்கம் கொண்டு பக்கத்தோடது யாரு யார் பெரியார் காட்டு காட்டுமுராண்டி பாஷை எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார் குருசாமி குத்தூசி குருசாமி பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசு கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன் அதெல்லாம் பெரியாருக்கு போயிடும் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா சொன்னாரு உன் வீட்டுல மனைவியிடம் தமிழ்ல பேசாத உன் வேலைக்காரியிடம் தமிழ்ல பேசாத இங்கிலீஷ்ல பேச கற்றுக்கொள் தமிழ் சனியனை விட்டொழி பொறுத்துக்கங்க என்ன அப்படின்னு சொல்லி தொகுத்த தொகுப்புல பெரியார் சிந்தனைகள் இருக்கு திருக்குறளை மலம் என்று சொன்னவர், பொல்காப்பியத்தை மலம் என்று சொன்னவர், சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர், நான் மேஜிக்கல் ரியலிசம் னா இன்னைக்கு சொல்றோம். மாய யதார்த்தவாதம்னு சொல்லி, கண்ணகியின் மார்பிலே என்ன பாஸ்பரஸ் இருந்ததா என்று கேட்டவர் பெரியார். ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நான் பெரியார் கிட்ட பேச வந்தா கிளஞ்சேன். நீங்க சொல்றதுனால பேசுறேன். அந்த மாதிரி அடுத்து சொல்றாரு பாருங்க, குழந்தைகளுக்கு வந்து உததத காட்டனார் நந்தலாலா. அங்க பீகார்ல போறதா அப்படி பெண் குழந்தைகள் பிறந்தால் கொல்லக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடா இருந்தது எந்த காலத்தில்